உன்னில் வினா எழும்போதெல்லாம் ஏன் என் தொலைபேசி என்னை தொந்தரவு செய்கிறாய்? உன் வினாவிற்கான விடைக்காகவா? இல்லை வினாவே நான் தான் என்பதற்காகவா? இன்று இந்த இரவும் நானும் உறக்கம் தொலைந்த விழிகளுடன் உன் நினைவுகளால். நல்லதாய் போயிற்று, நீ என்னை நேர்பார்வையில் பார்க்கவில்லை. ஏனெனில் உன்னுடைய ஓரவிழி பார்வைக்கே ஓர் ஆயிரம் செல்கள் என்னுள் சிதறிவிட்டன. என் உறக்கம் திருடப்பட்டது. என் உறக்கம் திருடிய முகவரி யார் என்று பார்த்தால் உன் வீட்டு முகவரியை காட்டுகிறது. அணு ஓட்டத்தை தேடி படித்தவன் நான். ஆனால் இன்றோ அணு நேரமும் உன்னோட்டத்தை தேடித் திரிகிறேன். நீ நினைக்கும் போதெல்லாம் விக்கல் வரும் என்றாய். இப்பொழுது நீ நினைத்து கொண்டே இருக்கிறாயோ, விக்கல் இருமலாய் மாறி போனது. தேடுவாய் என்று தெரிந்துதான் தொலைந்தேன். தேடாமல் இருந்து விடாதே. காக்க வைத்தது என்னவோ நீ, காத்திருப்பை உடைத்தது என்னவோ நான். நானோ மின்னணுவியல் ஆசிரியர், அவளோ என்னுள் மின் அணுவை செலுத்தும் ஆசிரியை. அவள் விழிகளால் என் இதழ்களின் ஓய்விடம் உன் கன்னங்கள். இரவுகள் தூங்க மறுக்க உன்னை போன்ற நிலவுகளும் ஒரு காரணம்தான். சினுங்கி சிரிக்கும் உன் செல்ல சிரிப்பில் சிக்கிக் கொண்டவனைப் போல் நான் உன் காதலில் தவிக்கிறேன். உன் வீதி உலாவிற்கு வானில் மேகங்களும் தப்பவில்லை. ஒளிரும் கருமையாய் என் எழுதுகோல், இனிமையாய் உன் மச்சங்கள். மூன்றெழுத்து வார்த்தைக்குள் ஒளிந்திருக்கும் புதிர் நீ காதல். அன்று விரும்புகிறாய் என்று தெரிந்து தொலைந்தேன். இன்று விரும்புகிறேன் தொலைத்ததை. என் கன்னம் எனும் காகிதத்தில் உன் செவ்விதழ்களின் கிறுக்கல்கள். மங்கையவள் விழியில் ஆணின் வெட்கம் பூமி தொடும் முதல் மழைத்துளி போல் பூமி அறிந்ததை அவள் மட்டும் அறிவாள். இன்று என் வீட்டு வாசலில் நியூட்டனின் விதி தோற்றுவிட்டது ஏனோ. என்னவளுக்கும் தீப ஒளிக்கும் நடந்த போட்டியில் கவிதை யோசித்து ஓய்ந்து விட்டேன். முடிவில் உனக்கான வரிகளாய் முற்றுப்புள்ளிகளே.